ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே பிரசங்கியின் புத்தகம் எட்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். கற்பனையை கை கொள்ளுகிறவன் ஒரு தீங்கையும் அறியான். ஆம் தேவஜனமே, ஒரு தீங்கும் நம்மை அணுக முடியாது. பவுல் அப்போஸ்தலர் பாருங்கள், அந்த கப்பல் பிரயாணத்திலே தன்னுடைய கரங்களை இதோ விரியன் பாம்பு கடித்தது என்று சொல்லுகிறார். அடுத்த வசனத்திலே அது அது என்னவாய் மாறுகிறது? விஷப்பூச்சாய் மாறுகிறது. அடுத்த வசனத்திலே அது பூச்சாய் மாறுகிறது. அதை நெருப்பிலே தட்டிவிட்டு செல்லுகிறதை பார்க்கிறோம். விரியன் பாம்பு எப்படி பூச்சாய் மாறினதோ, ஆண்டவருக்கு பயந்து நடக்கிற பொழுது, அவருடைய சித்தத்தை நாம் செய்கிற பொழுது, நமக்கு எதிராக எப்படிப்பட்ட தீங்கு மனிதர்கள் கொண்டு வந்தாலும், பிசாசு கொண்டு வந்தாலும் எல்லாவற்றையும் கர்த்தர் நிர்மூலம் பண்ணுகிறவராய் இருக்கிறார் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். ஆம் தேவ ஜனமே, நம்முடைய காலத்திலே அநேக போராட்டங்கள், பிரச்சனைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஒரு காரியத்தை மாத்திரம் தெரிந்து கொள்ளுங்கள், கர்த்தருக்கு பயந்து நடக்கிற நம்மை ஒரு தீங்கும் அணுக முடியாது. பெரிய பாம்பாக இருக்கலாம், விஷ பாம்பாக இருக்கலாம், இதோ நாம் அவ்வளவுதான் நம்முடைய வாழ்க்கை காலி என்று சொல்லி நினைக்கலாம். ஆனால் அதை நசுக்கி போடுகிற ஒரு பூச்சாக கர்த்தர் மாற்றுவார். உனக்கு விரோதமாய் இதோ எழும்பினவர்கள் இல்பொருள் ஆவார்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறாரே. எனவே தேவ ஜனமே, இதோ கற்பனைக்கு பயந்து நடங்கள். கர்த்தருடைய கட்டளைகளை இதோ அதை நினைத்து அவர் என்ன சொல்லுகிறாரோ அந்த வசனத்தின்படியாய் நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளுகிற பொழுது தேவனுடைய பாதுகாப்பு வளையத்திற்குள்ளாக நீங்கள் வருகிறீர்கள். ஒரு தீங்கும் உங்களுக்கு அணுகாது என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவனுக்கு எப்படி பொல்லாப்பு நேரிடாதோ, வாதை அவன் கூடாரத்தை அணுகாதோ, அதே போல கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவனுக்கு ஒரு தீங்கும் அணுகாது என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளிலே சொல்லுகிறார். பயப்படாதிருங்கள், இதோ நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா கர்த்தாவே, ஒரு தீங்கும் எங்களை அணுகாதபடிக்கு நீர் பாதுகாத்துக் கொள்ளுகிறீர். உமக்கு பயந்து உம்முடைய வார்த்தைகளுக்கு பயந்து நடக்கிறவர்கள் அப்பா ஸ்தோத்திரம் அப்பா, இப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பை நீர் கொடுத்திருக்கிறதற்காய் நன்றி ராஜா. நாங்கள் பலவீனம் உள்ளவர்களாய் இருக்கிறோம் அப்பா. இன்னும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்கு அதிக அதிகமாய் நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.